எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் கொத்தவரங்காய் கொண்டக்கடலை வச்சு ஆந்திரா ஸ்டைலில் ஒரு வித்தியாசமான பொரியல் செய்ய போகிறோம். பொதுவாக கொத்தவரங்காய் எடுத்துட்டோம்னா தேங்காய் பாசிப்பருப்பு துருவி போட்டு ஒரு பொரியல் பண்ணலாம், உசிலி பண்ணுவாங்க. சில பேர் வந்து தேங்காய் பூண்டு சோம்பு அரைச்சி விட்டு இந்த கொத்தவரங்காய் பொரியல் செய்வாங்க. இந்த கொத்தவரங்காய் பொரியல் கிரேவி பொறுத்த வரைக்கும் கத்திரிக்காயில் செய்யக்கூடிய கிரேவி தான். அதை நம்ம கொத்தவரங்காயில் சேர்த்து செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கொண்டக்கடலை கொத்தவரங்காய் பொரியல் செய்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சை நிலக்கடலை, ஒரு டீஸ்பூன் வெள்ளை எள், ஒரு டீஸ்பூன் மல்லி, சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ரெண்டு மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், சுருள்பட்டை கொஞ்சம். இது எல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட்டு செஞ்சுக்க போகிறோம். இது கூட நம்ம கொஞ்சம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கணும். அதாவது தேங்காய் எப்படி இருக்கணும் அப்படின்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் போட்டிருந்தா நல்லா ட்ரையாக இருந்திருப்பாங்க. அதை எடுத்தாலும் சரி, இல்லைன்னா கொப்பரை தேங்காவோ ஒரு ரெண்டு டீஸ்பூன் இதையும் சேர்த்து ஓரளவு நல்லா வாசனை வர அளவுக்கு நம்ம வறுத்து தனியாக முதல்ல எடுத்து வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு வாணலியில் கொத்தவரங்காயை நீள நீளமாக நறுக்கியிருக்கேன். ரொம்ப பொடி பொடியாக உசிலிக்கு நறுக்கிற மாதிரிலாம் நறுக்க வேண்டாம். அதனால் உங்களுக்கு நேரமும் ரொம்ப சுலபமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கால் கிலோ அளவுக்கு கொத்தவரங்காயை நறுக்கி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் தண்ணி சேர்த்து கையோடு நம்ம கொஞ்சம் உப்பு மஞ்சப்பொடி ரெண்டுமே சேர்த்தா தான் உப்பு பிடிக்கணும். நம்ம வேக வச்சப்புறம் உப்பு சேர்த்தோம்னா அந்த காயில் உப்பு இருக்காது. அதனால் வேக வைக்கிறப்பயே நம்ம கையோட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி சேர்த்துட்டா அந்த கலர் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சேர்த்து ஒரு லிட்டு போட்டு மூடணும். இது கொஞ்சம் வேகிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷமாவது ஆகும். அதுக்குள்ளே பாருங்கள், அடுத்தது கொண்டக்கடலை கொத்தவரங்காய் அந்த மாதிரி செய்ய போகிறோம் பொரியல் அப்படின்னாலே முதல் நாள் ராத்திரியே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை, சின்ன கொண்டக்கடலையை நான் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா போட்டிங்கன்னா அந்த கொண்டக்கடலை நல்லா உங்களுக்கு மாவு மாதிரி வெந்துடும். இப்போ குக்கரில் லிட்டு போட்டு அஞ்சு விசில் நம்ம விட்டு வேக வச்சிடலாம். அதுக்குள்ளே நமக்கு இந்த கொத்தவரங்காயும் வெந்திருக்கும். இப்போ கொத்தவரங்காய் பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு மசிய வருது. அதே போல் கொண்டக்கடலையும் நல்லா வெந்திருக்கான்னு நம்ம பார்ப்போம். நல்லா மாவு பதத்துக்கு வெந்திருக்கு. இப்போ இதை எப்படி நம்ம பொரியலாக செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் எப்போதுமே சொல்லுவேன், எந்த காய் வேக வச்சாலும் அந்த வேக வச்ச காய்கறியோட தண்ணியை வந்து கீழே கொட்டுட்டா அந்த சத்துக்கள் எல்லாம் போயிடும். அதனால் அந்த தண்ணி இருந்ததுன்னா அதோடு நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அதே வாணலிலே இப்போ நம்ம பொரியல் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்ச பொடியை மிக்சியில் முதல்ல ட்ரையாக பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். எப்போதுமே இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா நல்லா பேஸ்ட் அளவுக்கு அரைப்படும். இப்போ வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கிறேன். இதுக்கு கடுகு மட்டும் தாளித்தா போதும். ஏன்னா நம்ம வறுக்கிறப்பே எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கணும். ஏன்னா இதில் திருப்பி நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை வதக்க போகிறோம். இப்போ கடுகு பொரிஞ்சோடனே அடுத்து பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச விழுது இதை நம்ம சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அரைச்சப்பையும், அதாவது வறுக்கிறப்பையும் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி வதக்கிறப்பையும் நல்ல மணமாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வறுக்கிறப்பயே மிளகா சேர்க்காதீங்க, அரைப்படாது. இந்த மாதிரி பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த வேக வச்ச தண்ணியவே கொஞ்சம் ஜாரில் சேர்த்து நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி அலம்பி அதில் நிறைய பேஸ்ட் ஒட்டின்னு இருக்குது. இப்போ எடுத்து சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற கொத்தவரங்காய் இது கூட அந்த கொண்டக்கடலை எல்லாம் சேர்த்து ஓரளவு நல்லா திக்காகிற மாதிரி நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம்தான் ஆகும். இதில் பாருங்கள், நான் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துருக்கேன் இல்லையா, அது வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ கொண்டக்கடலை வேகிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டோம், காய் வேகிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டோம். அந்த கிரேவிக்கும் வேணும் இல்லையா கொஞ்சம் உப்பு, அதனால் பார்த்து ரொம்ப கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்தா போதும். இது பார்த்திங்கன்னா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார், ரசம், தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். முக்கியமாக பாருங்கள், இதில் நம்ம வெங்காயம் பூண்டே சேர்க்கலை. வெங்காயம் பூண்டு சேர்க்காம ஒரு ஆந்திரா ஸ்டைலில் இந்த பொரியல். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா உங்களுக்கு அந்த சேர்ந்து மசாலாலாம் அப்படி கோட்டிங் ஆகிருக்கும் கொண்டக்கடலையோட. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா சேர்ந்து இருந்தாலே போதும். அடுப்பை நிறுத்திடலாம். ஒரு முறை நம்ம கருப்பு கொண்டக்கடலையை வச்சு இந்த பொரியல் பண்ணோம்னா, இன்னொரு முறை நீங்கள் வெள்ளை கொண்டக்கடலையை வச்சு இதே மாதிரி கொத்தவரங்காவோட பொரியல் பண்ணலாம். இப்போ ஒரு பவுலில் மாற்றுறேன். நல்லா வாசனையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் கொத்தவரங்காவை இந்த மாதிரி ஒரு முறை கொண்டக்கடலையை வச்சு எடுத்து பொரியல் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.